வணக்கம், வந்தனம், நமஸ்தே. என்ன கோப்பி குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, என்ன வேணும் எல்லாருக்கும்?
இன்றைக்கு கோபி பண்ணா டீ பண்ணா இல்லை மொக்கையா இருக்கு. 4 போத்தில் மோட்டர் கொண்டா இருக்கு.
அது நல்லதான், தண்ணி குடிக்கிற உடம்புக்கு நல்லது என்ன. அப்போ ஓகே, எல்லாரும் போய் வெளிநாடு இருந்தாங்க, தண்ணி குடிங்கோ, இந்தாங்கோ, எல்லாம் குடிங்கோ.
நன்றி நன்றி.
okay.
Thank you, thank you.
இன்று ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. உலகெங்கும் இன்று தமிழ் சினிமா ரசிகர்களை மகிழ்விக்க இந்தியன் 2 வெளிவர இருக்கின்றது. இந்த வீக்கெண்டில் படம் ஓடத் துவங்கி இருக்கிறது. இந்தியன் 2 உலகநாயகன் கமலஹாசன் சங்கர் இயக்கத்தில் வெளியான ஒரு படம். இந்த படம் மிகவும் உலகெங்கும் உள்ள மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓ, சங்கரண்டா அப்ப பிரம்மாண்டமா இருக்கும் ஐயா. கமலும் சங்கரண்டா என்ன பிச்சுதறி இருப்பாங்க இல்லையா?
இந்த படத்தை பற்றி பலவிதமான விமர்சனங்கள் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, கிட்டத்தட்ட 750 மில்லியன் வசூல் வரக்கூடிய படமா இருக்கும் நினைக்கிறேன். அப்படி ஓடும் போலாம் கிடக்கு. இந்த ஒரு விமர்சனங்களை பார்க்க, வீடியோக்கள் எல்லாம் பார்க்க சூப்பர் போலாம் கிடக்கு. நிச்சயமா பெரிய ஒரு சாதனை படைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்க?
இந்த படத்தை பற்றி பலர் பலவிதமாக இணையதளங்களில் சொல்லி பேசியிருப்பார்கள். நாங்களும் இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் இருந்து உங்களுக்கு அலசி ஆராய்ந்து கூறுகிறோம். இப்படம் கூறுவது என்ன? லஞ்சம், ஊழல், அநியாயம், அக்கிரமம் போன்ற சமூக அயோக்கியத்தனத்துக்கு எதிராக இந்த இந்தியன் தாத்தா என்ன செய்கிறார் என்பதே இந்த படம் பேசுகிறது.
ஓ, உதத்தானுங்க இலங்கையிலும் ஒரு டாக்டர் எடுத்து பிச்சு தர்றார். அதுதான் அவர் இந்தியன் தாத்தாண்ட மூன்றாவது வேர்ஷனும்.
சில அவற்ற கதையாயும் இருக்கலாம்.
நீங்க சொன்ன விஷயம் அவ்வளவும் அவர் செய்திருக்கிறார் இந்த டாக்டர்.
உண்மை உண்மை, நீங்க சொல்லுங்க.
சரி, இவ கதைக்கு வருவோம். ஒரு அப்பாவி குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் தனக்கு ஒரு வேலை தேடுவதிலிருந்து ஆதார் அட்டைக்கு கையெழுத்து போடுவது வரை ஒரு பட்டப்படிப்பு வெறும் காசுக்கு பெற்று ஒரு டாக்டர் படும் பாடும், அதனால் அப்பாவி பொதுமக்கள் பலியாவதையும் இந்த படம் பிரதிபலித்து காட்டுகிறது. இதைவிட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உண்டு. ஒரு மீன் கடையில் கூட இப்படி ஒரு சுத்தமாத்தி இருக்கொண்டு நீங்க எல்லாம் யோசிப்பீங்கள். ஒரு மீன் வாங்க ஒரு சாதாரண தொழிலாளி போகிறார், ஒரு மீனுக்கு எவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறார்கள் என்றதை கூட இந்த படத்தில் காட்டுகிறார்கள். இப்படியும் நடக்குமா என்று சொல்லி நாங்கள் எங்களை சிந்திக்க வைக்கிறது. அதுபோக இந்தியன் தாத்தா பேஸ்புக்கில் நேரடியாக வந்து பேசிய பின்புதான் பல இளைஞர்கள் தங்கள் வீடுகளில் என்ன நடக்கிறது என்பதை விழிப்புடன் அவதானிக்கிறார்கள். அதுபோக சும்மா ஒரு தொழில் வேலை வெட்டி இல்லாமல் இருந்து அரட்டை அடிப்பவர்களுக்கு இந்தியன் தாத்தா ஒரு செவிட்டில் அறைவது போல் ஒன்று சொல்லுகிறார். கழிப்பறை சுவர்களில் நீங்கள் எழுதிய உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் வால்பேப்பர் கிடைத்தால் இப்படியா தான் நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் என்றும் சும்மா வெட்டியாக இருப்பவர்களை பார்த்து அவர் கூறுகிறார். அது ஒரு ரசிக்கத்தக்கதாக இருக்கிறது.
ஓ, அது ஒரு ஏற்புடையதாயம் தான் இருக்குது என்று கேட்டால் உண்மையா நாங்களும் தான் எங்களும் செஞ்சு சும்மா நாங்கள் ஃபேஸ்புக் கிடைக்கின்றோடு கண்டதுண்டெல்லாம் போட்டு எழுதி கொண்டிருக்கிறோம். உண்மையா தேவையானதை ஒரு உண்மையானதை செய்யறது இல்லையா, யார் ஒருத்தன் போடுறான்றதுக்கு நான் எங்களுக்கும் பார்த்துட்டு தேவையில்லாம ஷேர் பண்ணி ஒரு லைக் போட்டுடுறோம். அதை தான் செவிட்டில் அடிச்சார் போலடாக்கா.
மற்றது இப்ப சமூக வலைத்தளங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிஞ்சதை பகிர்ந்து கொள்வார்கள். இதில் நல்லது எது கூடாது எது என்று நாங்கள் தான் பார்த்து எடுத்துக்கொள்ளணும். அதான் ஜனநாயகம் என்ன. அப்ப இந்த தாத்தா அப்படி பேசின பிறகு எல்லாரும் சிந்திக்கணும், எல்லா இளைஞர்களும் சிந்திக்கணும். இப்படி ஒரு தாத்தா ஊருக்கு ஒருவர் இருந்தால் நல்லது என்றே தோன்றுகிறது. இந்திய தாத்தாவின் கதை கேட்டு தன் குடும்பத்தை அவதானித்து அங்கு நடக்கும் ஊழல்களை போலீசில் சொல்லி ஒரு மகன் படும் பாடு வேதனையை தருகிறது. அந்த மகனின் அம்மா இறந்த பிறகு அந்த மகனால் கொள்ளி வைக்க கூட முடியாமல் அவர் குளறி அழும் காட்சி தாயை இழந்த மகன்மார்களின் கண்ணீரில் கண்ணீரை வரவழைக்கிறது. அம்மாவை இழந்த பல மகன்களின் கண்கள் அழுவது அப்பட்டமாக தெரிகிறது. இப்படத்தில் நகைச்சுவை நாயகர்கள் விவேக், பாலா தோன்றுவது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அவர்கள் நடிப்புக்காக அல்ல, இவர்கள் ஏற்கனவே இறந்தவர்கள் எப்படி உயிருடன் நடிக்கிறார்கள் என்றே ஆச்சரியப்பட வைக்கிறது. ஆமாம், ஏஐ தொழில்நுட்பம் அவர்கள் மீண்டும் திரைக்கு வருவது தொழில்நுட்பத்தின் உச்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. விவேக்கின் உடல் சற்று பருமனாகவே தெரிகிறது. இறந்த பின்பும் அவர்களின் உடம்பு சற்று பருத்துதான் இருக்குமோ என்றாலும் அவர்கள் இருவரும் தோன்றும் காட்சிகளில் சிரிப்பு பெரிதாக ஏதும் வரவில்லை. காரணம், அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நாங்கள் நினைப்பதாலோ என்னவோ அப்படி தோன்றுகிறது. ஹோட்டல்களில் பழைய உணவுகளை எப்படி புதுப்பிச்சு மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை வலு துல்லியமாக படம் பிடித்து காட்டுகிறார்கள். அதை பார்க்கும் பொழுது நாமெல்லாம் இந்தியா சென்றால் எப்படி ஹோட்டல்களில் சாப்பிட போகிறோம் என்பதை நினைத்து எங்கள் வயிறு கலங்குகிறது.
அப்படி என்று பார்க்க இந்தியா மட்டுமில்லை, உலகெங்கிலையும் இப்படித்தான் நடக்கும் போலடாக்கு. நல்ல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிக்கார் போல சங்கர.
அநேகமாக எல்லா தமிழ் படங்களிலும் சண்டை காட்சி என்றால் 2-3 பூக்கடைகள், சட்டி பானைகள் உடையும், 20-30 பேருக்கு கதாநாயகன் அடித்து நொறுக்குவது, இப்படி பார்த்து பார்த்து பழகிய எங்களுக்கு இந்த தாத்தாவினுடைய இந்த ஒரு குத்தில் ஆக்களை இறக்க வைக்கும்படி குத்துகிறார். இந்த வர்ம கலை என்ற ஒரு கலையை சொல்லி அதை உருவாக்கியவர் அகத்திய மாமுனிவர் என்றும் அந்த படத்தில் அவர் சொல்லுகிறார். இதை பார்க்க எங்களுக்கு ஏதோ மாதிரி இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் 10 பேரை அடித்து துவசம் பண்ணின பிறகுதான் கதாநாயகன் சண்டையை முடிப்பார். அதை பார்த்து பார்த்து பழகி எங்களுக்கு ஒரு குத்துல ஒரு ஆள் சாகிறத பார்க்க ஏதோ மாதிரி இருக்கு.
அதான் அது எங்களுக்கு ரியாலிட்டி எதாண்டு தெரியாதான்தான் இதுல நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். உண்மை மாதிரி தான் 10 பேர் வந்து ஒருத்தன் அடிக்கிறன்றது ஒரு உண்மையான ஒரு இது இல்லை. உண்மையா இது வன்மக்கலை, உண்மையான ஒரு கலை, அது நிச்சயமா ஏற்றுக்கொள்ளலாம். இது படத்துல சும்மா எங்களை சுப்பேத்துறதுக்காக காட்டுறது ஒழிய
ஆனா அதுக்கான தான் நீங்கள் அவங்கள தலைவர் போற்றுவீர்கள்.
அது நாங்கள் இல்லை, ஒரு சில மக்கள் எல்லாரும் வந்து இல்லை, ஒரு சிலர் அது இன்றைக்கும் தூக்கி பிடிச்சோன்னு தான் இருக்கிறேன். விஜய் ரஜினி என்று தூக்கி பிடிச்சோன்னு நிற்கிறேன். ஆனால் அது இல்லை, தாற்பரி
என்னத்த
அவை நடிப்பேன் சண்டை. அடுத்து நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இந்த படத்தில் தாத்தா வாராரே பாடல் நம்ம எல்லோரையும் பார்க்க வைக்கிறது. ஒரு ஜனரஞ்சமான பாடல் ஜனரஞ்சமாக படமாக்கப்பட்டும் இருக்கிறது. சங்கர் படம் என்றால் இசை எப்படி இருக்கும் என்று நீங்கள் எல்லோரும் அவருடைய பழைய படங்களை பார்த்து அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த படத்தில் இசை பேசும் அளவிற்கு இல்லை.
அனிருத்தின் இசை எழும்பே இல்லையோ,
எழும்பேல் என்றுதான் சொல்லி நம்ம இசையில அனிருத் தன்
கைவண்ணத்தை காட்டே இல்லை.
கைவண்ணத்தை காட்ட இல்லை.
ஓ my God,
அவரின் பழைய படங்கள் ரகுமான் இசையில் பேசி இருக்கிறது. அதைத்தான் அதில் ஒரு பகுதி இசையை இந்த படத்திலையும் சேர்த்திருக்கு. சரி, அப்ப சங்கருக்கும் தெரியல போட அனிருத்தின இது எழுப்பு உண்டு. ஆனபடியால் ரகுமான் ஒரு மியூசிக் பீஸை இதுல சேர்த்திருக்கிறார். சரியோ, மொத்தத்தில் இந்தியன் 2 இந்தியன் 3க்கு முகவுரை எழுதுவது போன்றே தெரிகிறது. இது சங்கர் படம் என்று பெருமை பேச என்ன இருக்கிறது என்று எங்கள் மனத்தை எண்ணத்தை யோசிக்க வைக்கிறது. இப்படம் ஒற்றை சொல்லில் தாத்தா காட்டும் சாகசம் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. ஒற்றை சில்லி வீலில் அவர் ஓடுவது அரைமணித்தியாலம் படமாக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நொல்லு தாங்க முடியவில்லை. இப்படம் படமாக்கப்படும் போது சண்டை காட்சியில் எடுக்கும் போது 4 தொழிலாளர்கள் மரணமடைந்து பலர் காயப்பட்டும் அதனால் சென்ற வருடம் ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணப்பட்டிருந்தது. எல்லாரும் அறிந்த விஷயமே.
இது தேவைதானோ? உண்மையாவது இப்படியான இதுகளை தவிர்த்திருக்க வேணும், தவிர்க்க வேணும். இது ஒரு என்டர்டைன்மெண்ட், எங்களுக்கு ஒரு குளிர்ச்சி படத்துக்காக வர்ற ஒரு படம்.
ஓகே, எத்தனை ஜேசு காந்தி புத்தன் வந்தாலும் எங்களை திருத்த உங்களால் முடியாது என்று மக்கள் சொல்லுவது கடைசியில் நல்ல தீர்ப்பாக இருக்குமோ இல்லையோ தெரியவில்லை. எங்களை பொறுத்தவரையில் பாவம் இந்திய தாத்தா தடுமாறுகிறார், வயது போயிட்டு தானே அதுதான் தடுமாறுகிறாரோ தெரியவில்லை. நீங்களும் உங்கள் விரும்பினால் அந்த படத்தை பாருங்கள். உங்கள் விமர்சனங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். 250 கோடி ரூபா செலவில் உருவாக்கப்பட்ட படத்தை உங்கள் அபிப்பிராயங்களை தெரிவியுங்கள். நன்றி. மீண்டும்
நன்றி, வணக்கம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.